கர்நாடகாவைச் சேர்ந்த செவிலியர் ஒருவர் தன் 3 வயது மகளை பிரிந்து மருத்துவமனையிலே தங்கி தொடர்ந்து 15 நாட்களாக சிகிச்சை அளித்து வருகின்றார். இந்த நிலையில் தாயை பார்க்க வேண்டும் என்ற குழந்தையின் தவிப்பை அடுத்து அந்த குழந்தை தன் அம்மாவை பார்க்க அழைத்து வரப்பட்டது. எனினும் அம்மாவை நெருங்க முடியாத நிலையில் அந்த குழந்தை அழத் தொடங்கியது. குழந்தையை வாரி அணைத்து சமாதானப்படுத்த முடியாத நிலையில் தாய் தவிக்க இருவருக்கும் இடையே நீண்ட நேரமாக பாச போராட்டம் நடைபெற்றது. இச்சம்பவம் நெஞ்சத்தை உருக்குவதாக அமைந்தது. தெலக்காவி மாவட்டம் பால்கா என்ற கிராமத்தைச் சேர்ந்த செவிலியர் சுனந்தாவும் அவரது 3 வயது மகளும் தான் இந்த பாச போராட்டத்திற்கு உள்ளாகியவர்கள். தெலகாவில் உள்ள தனியார் மருத்துவமனை கொரோனா சிகிச்சை பிரிவாக மாற்றப்பட்ட நிலையில் அங்குள்ள ஊழியர்கள் வீடுகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. மருத்துவமனையிலேயே தங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாயை பார்க்க முடியாமல் அழுது தவித்த மகளை அவரது தந்தை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அங்கு மகளை தூக்கி கொஞ்ச முடியாமலும் கண்ணீர் சிந்தும் மகளை ஆறத் தழுவி சமாதானப்படுத்த முடியாமலும் ஒருவரை ஒருவர் தூர இருந்தே பார்த்து ஆறுதல் அடைந்தனர். மேலும் இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வருது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்லயும் போஸ்ட் பண்ணுங்க.
100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்த
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.